நெய்வேலி அருகே பள்ளி சிறுமியை கர்ப்பமாக்கிய வேன் ஓட்டுநர் போக்சோவில் கைது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அடுத்த ஊமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த முருகானந்தம் என்பவரின் மகன் முரளிதரன். வேன் ஓட்டுநரான இவருக்கு கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் ஆகியுள்ளது. இந்நிலையில் இவர் பத்தாம் வகுப்பு படிக்கும் பள்ளி சிறுமிக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு அளித்துள்ளார். இதனால் சிறுமிக்கு வயிற்றுவலி ஏற்பட்டு தனது பெற்றோர்களிடம் கூறியுள்ளார். தொடர்ந்து சிறுமியின் பெற்றோர் குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனைக்கு சிறுமியை அழைத்து சென்று மருத்துவரிடம் காண்பித்து பரிசோதனை செய்ததில் பள்ளி சிறுமி இரண்டு மாதம் கர்ப்பிணியாக இருப்பது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் நெய்வேலி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வேன் ஓட்டுநர் முரளிதரனை கைது செய்து போக்சோவில் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். ஸ்டாலின் ஆட்சியில் பள்ளி சிறுமி முதல் பல்லு போன பாட்டி வரை பாதுகாப்பு இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.